உங்கள் குழந்தை புத்திசாலியாகவும் சிந்திக்க வல்லவராகவும் வளர வேண்டுமா? இந்த வீடியோவில் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு உதவும் ஐந்து எளிய வழிகளை பார்க்கலாம். விளையாட்டு மூலமாக கற்றல். கட்டுமான பொம்மைகள், உரையாடல் விளையாட்டுகள், புதிர்கள் இவை அனைத்தும் குழந்தையின் சிந்தனை மற்றும் சமூக திறனை மேம்படுத்தும். விளையாட்டு என்பது குழந்தையின் நம்பிக்கையான கற்றல் வழி. தினமும் ஒரு புத்தகத்தை வாசிக்கச் செய்யுங்கள். கதைகள் மூலமாக குழந்தைகள் புதிய சொற்கள், கற்பனை திறன் ஆகியவற்றை வளர்க்கலாம். உறங்குவதற்கு முன் வாசிக்க ஒரு பழக்கம் ஏற்படுத்துங்கள். படைப்பாற்றலை ஊக்கப்படுத்துங்கள். ஓவியம், இசை, கைவினை வேலைகள் இவை குழந்தையின் சிறிய தசைகள் மற்றும் சிந்தனையை மேம்படுத்தும். கலை என்பது ஒரு வகை கற்றல். மூளை விளையாட்டுகள், சதுரங்கம், புதிர்கள் போன்றவை கவனம், நினைவாற்றலை அதிகரிக்கும். குடும்பமாக விளையாடுங்கள். நல்ல உணவு, போதுமான தூக்கம் மற்றும் தினசரி உடற்பயிற்சி இவை மூளைக்கு தேவையான சக்தியை அளிக்கும். இந்த ஐந்து வழிகளில் எந்தவொரு ஒன்றை இன்று ஆரம்பியுங்கள். மாற்றத்தை நீங்கள் விரைவில் காணப்போகிறீர்கள். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.